Abu Ubaida எங்கே என்கிற கேள்விகளை பல பேர் மெசேஜ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. அபூ உபைதா பொறுத்தவரையில் நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவர் மிலிட்டரியில இருந்தாலும் இராணுவத்தின் ஊடக பேச்சாளர் தான் அபூ உபைதா. ஆனால் அவர் இராணுவத்தில் சென்று சண்டையிடுகிறவர் அல்ல. எனவே அபூ உபைதா செத்துட்டாரு, அபூ உபைதா கொல்லப்பட்டுட்டாருன்னா அவர் கொல்றதா இருந்தால் இராணுவத்தில் நிற்கணும், அவர் இராணுவத்தில் இருக்க மாட்டாரு. இராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் ரொம்ப பாதுகாப்பான இடத்திலிருந்து இந்த செய்திகளை வெளியே கொண்டு வருகிறவர். எனவே எப்பொழுது தேவையோ அப்பொழுதுதான் அபூ உபைதா வெளியே வருவார் என்கிற நிலையில் இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார் அபூ உபைதா. அவருடைய தகவல்களை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அதிலே கசாம் படைப்பிரிவு தொடர்பான செய்திகளைத்தான் அபூ உபைதா இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இஸ்ஸதீன் அல் கசாம் படைப்பிரிவினுடைய காசா பகுதிகளிலும் காசாவை உள்ளிட்ட பல பகுதிகளிலும் ஜியோனிச படைகள் உள்ளே நுழைவதற்கு பல விடுத்தங்கள் முயற்சி செய்கின்றன. அதற்கு எதிராக நாங்கள் பாரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியை சொல்லுகிற அவர், அவர்களுடைய எங்களுடைய செயல்பாடுகளாக நூற்றுக்கணக்கான எதிரி அதிகாரிகள், அதே நேரத்தில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் அவர்களுடைய பல வாகனங்களையும் இன்றும் நேற்றும் அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் பல நூற்றுக்கணக்கானவர்களை தொடர்ந்து நாங்கள் காயப்படுத்தி வருகிறோம் என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கிறார். நான்கு நாட்களுக்கு முன்பதாக நாம் வெளியிட்ட செய்திகளிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இஸ்ரேலுடைய எடியோத் அஹ்ரனோத் பத்திரிகையே மிக தெளிவாக வெளியிட்ட செய்திதான். அவர்கள் சொல்வது போய் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி. ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், இருபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்ட செய்திகளை எல்லாம் ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய ஹாரெட்ஸ் உள்ளிட்ட பத்திரிகைகளே சொல்லி இருக்கிறது. இவ்வளவை மறைத்துக் கொண்டுதான் அவர்கள் முன்னூறு நானூறு என்கிற கதைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதை சுட்டிக்காட்டி அபூ உபைதா இன்றைக்கு இந்த செய்திகளை எல்லாம் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் அவர்களுடைய தளபதியாக, தலைவராக, ஹமாஸினுடைய தலைவராக யஹியா சின்வார் அவர்கள் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு அது தொடர்பாக முதல் தடவையாக அபூ உபைதா கருத்து சொல்லியிருக்கிறார். அபூ உபைதா யஹியா சின்வார் தொடர்பான கருத்துக்களை வெளியிடுகிற போது அபூ உபைதா சொல்லுகிற ஒரு முக்கியமான செய்திதான், நாங்கள் யஹியா சின்வாருடைய முடிவுகளை முழுமையாக செயல்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கிறோம். கஸ்ஸாம் பிரிகேட் மொத்தமாக அவர் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இஸ்மாயில் ஹனியாவுக்கு பிறகு அவர் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். எங்களுடைய இயக்கத்தினுடைய உயிர், எங்களுடைய இயக்கத்தினுடைய ஒற்றுமை, எங்களுடைய இயக்கத்தினுடைய வலிமைக்கு அல்லாஹினுடைய அருளால் இவர் காரணமாக இருப்பார், இருந்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு சொல்லியிருக்கிற மிக முக்கியமான ஒரு செய்திதான், தாலல் சுல்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய டி நைன் என்கிற அவர்களுடைய புல்டோசர்கள் பலவற்றை நாங்கள் அளித்திருக்கிறோம். அதே போன்று டிஜிபி குண்டுகளால் அவர்களுக்கு எதிராக கட்டிடத்திற்குள் ஒளித்துக் கொண்டிருந்தவங்களுக்கு எதிராக எல்லாம் நாங்கள் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அபு உபைதா வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்படி இன்றைக்கு அபு உபைதாவினுடைய அறிக்கையும் வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. இன்றைய தினம் ஈரானுடைய மெஹர் நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, இத்தனை நாட்களாக பங்கர்களுக்குள் இருந்து முழுமையாக கஸ்ஸாம் பிரிகேடை வழிநடத்தி இஸ்ரேலுக்கே தண்ணி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய, இஸ்ரேலை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய யஹியா சின்வார் அவர்கள் காசாவினுடைய இளைஞர்களை வெளியில் வந்து சந்தித்திருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அவர் சந்தித்ததற்கான வீடியோக்களையோ புகைப்படங்களையோ இதுவரைக்கும் மெஹர் நியூஸ் ஏஜென்சியோ அல்லது கஸ்ஸாம் பிரிகேடோ அல்லது ஹமாஸினுடைய எந்த பிரிவுகளோ இதுவரை வெளியிடவில்லை. ஆனால் வெளியே வந்தவர் அங்கிருக்கக்கூடிய இளைஞர்களிடம் மக்களிடம் பேசியிருக்கிறார். அதிலே அவர் தெளிவாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், என்ன சம்பவங்கள் நடந்தாலும் என்ன விதமான எதிர்ப்புகளை இஸ்ரேல் காட்டிக் கொண்டிருந்தாலும் ஒருபோதும் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை விட்டுக் கொடுக்க மாட்டோம். கஸ்ஸாம் பிரிகேட் ஆயுதத்தை கீழே வைக்காது, ராணுவ ரீதியிலான வெற்றியை நாங்கள் அடைவோம், அதை நோக்கி நாங்கள் பயணிப்போம், இஸ்ரேலுக்கு கட்டுப்படவும் மாட்டோம், இஸ்ரேலை நாடாக அங்கீகரிக்கவும் மாட்டோம் என்று மிக தெளிவாக மிக திட்ட தெளிவாக அவர் இளைஞர்களுக்கு மத்தியிலே பேசியிருக்கிறார் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு மெஹர் நியூஸ் ஏஜென்சியை ஆதாரம் காட்டி பல செய்தி பிரிவுகளும் இந்த செய்தியை செய்தியாக்கி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. மெஹர் நியூஸ் ஏஜென்சியும் இந்த செய்தியை சொல்லி இருப்பதையும் பார்க்க முடிகிறது. எனவே யஹியா சின்வார் இந்த தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு முதல் தடவையாக வெளியிலே வந்திருக்கிறார். வெளியே வந்து இளைஞர்களை சந்தித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தியாகவும் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இப்படியான நிலையில் தான் இன்றைக்கு நடைபெற்ற காசாவிலே நடைபெற்ற குறித்த பாடசாலை மீதான தொழுகையில் நடத்தப்பட்ட தாக்குதலை பல நாடுகளும் கண்டித்திருக்கிறார்கள். இந்த கண்டனங்களை ஒரு செய்தியா சொல்றேன், அப்படி கேட்டுக்கிறீங்களே தவிர இந்த கண்டனத்தால் எதுவும் நடக்கப் போவதில்லை. குறிப்பாக இன்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலுக்கு ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த மாதிரியான தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தை மீறுகிற தாக்குதல்கள் என்று அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைய தினம் ஈரானை போலவே சவுதி அரேபியாவும் இதை கண்டித்திருப்பதாகவும் உடனடியாக இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று சொல்லியும் அவர்களும் கண்டனம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி கத்தாரும் இதை கண்டித்திருக்கிறது. அதே மாதிரி கத்தார் சொல்லியிருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா ஒரு செய்தி தான், சர்வதேச மனிதாபிமான சட்டமான ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானத்தின் கீழ் இவர்களுடைய அடிப்படை உரிமைகளை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள், இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த பாடசாலை மீதான தாக்குதல், தொழுது கொண்டிருந்தவர்கள் மீதான தாக்குதல் என்பது மனித குலத்திற்கு எதிரான புதிய குற்றத்தை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்கிறது துருக்கியினுடைய கண்டன அறிக்கை. இப்படி துருக்கியாக இருக்கலாம், சவுதியாக இருக்கலாம், கத்தாராக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், அத்தனை பேரும் கண்டித்துக் கொண்டே இருக்கிறார்களே தவிர யாரும் தண்டிப்பதற்கு தயாரில்லை, யாரும் எதிர்த்து நிற்பதற்கு தயாரில்லை. ஆயுத பலம் கொண்ட நேட்டோவினுடைய மிக பவர்ஃபுல் கண்ட்ரியாக இருக்கக்கூடிய துருக்கி வெறும் கண்டன அறிக்கையோடு கடந்து சென்றிருக்கிறது. அதே நேரத்தில் உலகத்திலேயே அதிக ஆயுதங்களை இறக்குமதி செய்கிற முதல் ஐந்து நாட்கள் நாடுகளில் மிக முக்கியமான நாடாக இருக்கக்கூடிய சவுதி அரேபியா கண்டன அறிக்கையோடு கடந்து சென்றிருக்கிறது. இப்படி அவர்கள் கண்டன அறிக்கைகளோடு கடந்து சென்றிருக்கிறார்களே தவிர யாரும் இதற்கு முன்னால் வந்து நின்று இதை செய்வதற்கான, இதை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த ஒரு ஏற்பாடுகளுக்கும் அவர்கள் தயாராக இல்லை என்பதையும் இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நேரத்தில்